ரெண்டு பார்ட்டிலையும் பல பார்ட்டியில் பல கருத்துக்கள் இருக்கும், கருத்து மோதல்கள் ஆகும். அதுவே ஒன்றும் ஒரு பிரேக்கிங் பாயிண்ட்டோ ஒரு டிப்பிங் பாயிண்ட்டோ ஆகாது. ஏன்னா ரொம்ப நாளாக இருக்கிறோம், கூட்டணியில் இருக்கிறோம். அந்த சின்ன சின்ன அங்கங்கிற ஒரு ஒரு லோக்கல் ஏரியாவில் இருக்கிற அங்கே இருக்கிற லோக்கல் ஈக்குவேஷன்னால சில கருத்து பரிமாற்றம் ஆயிருக்கலாம். ஆனால் அதுவே ஒன்றும் ஒரு பெரிய இஷ்யூவாக எடுத்துக்கூடாது. ஓவரால் ஒரு காமன் கோலை தான் மனசில் வச்சு கூட்டணிகள்லாம் அமையும்.
கூட்டணி தற்போது கூட்டணி இப்போ நீங்க திமுக கூட்டணியிலே நீடிக்கிறீங்க. இந்த உத்தேச வேட்பாளர் பட்டியலாம் தயாரிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல்லாம் வருது. கூட்டணி முடிவாகிறதுக்கு முன்பா முன்பாக நான் அதெல்லாம் ரெடியா இருக்கணுன்ற மாதிரி கார்கே சொல்லியிருக்காரு. அதுக்கான பணிகள் டெல்லியில நடக்க போகுதுன்னு சொல்றாங்க. அதை பத்தி ஏதாவது தகவல்?
நாங்கள் இந்தியா கூட்டணிக்கு இந்திய அளவில் தலைமை தாங்குறோம். தமிழ் அந்த கூட்டணியில் திராவிட முன்னேற்ற கழகம் அங்கம் வகிக்கிறார்கள் தேசிய அளவில். தமிழ்நாட்டு அளவில் இந்தியா கூட்டணிக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தலைமை தாங்குறாங்க. நாங்கள் அந்த கூட்டணி தான் இருக்கோம். நாங்கள் ஏற்கனவே இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு விருப்ப மனு வாங்கிட்டோம். விருப்ப மனு வாங்கி ஒரு ஷா ஒரு யார் யாரெல்லாம் சீரியஸாக க கேட்குறாங்கன்றது ஒரு லிஸ்ட்டு வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தைக்கு பிறகு எந்த தொகுதியில் காங்கிரஸ் நிற்க போகுதுன்றதை தீர்மானம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பட்டியல் தயார் பண்ணுவோம். ஆனால் எல்லா தொகுதிக்கும் விருப்ப மனு வாங்கி வச்சிருக்கோம்.
சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே மாநிலங்களவை தேர்தல் வருது. இதுக்கு வந்து திமுகவோட சேர்ந்து காங்கிரஸ் வந்து இந்த ராஜ்யசபா உறுப்பினர் சீட்டு கேட்க வாய்ப்பு இருக்கா?
சரி, எல்லா பாசிபிலிட்டிஸும் இருக்குது. அதனால் அது இல்லைன்னா நான் எப்படி நான் ரூல் அவுட் பண்ண முடியும்? எல்லா பாசிபிலிட்டிஸும் இருக்குது. ஒரு ரெண்டு பொலிட்டிக்கல் பார்ட்டினா என்னென்ன ஈவெண்ட்ஸ் நடக்குதுன்றதை ஒரு டொட்டாலிட்டியோட பார்த்து தான் அதை வந்து நாங்கள் ரியாக்ட் பண்ணுவோம். அந்த பாசிபிலிட்டிஸ் இருக்குது. மார்ச் பதினாறு அந்த எலெக்ஷன் வருது. இப்போ பிப்ரவரி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க வந்து கூட்டணி பேச்சுவார்த்தைக்காக கமிட்டி அமைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த கமிட்டி வரும்போது எல்லா விஷயங்களை பற்றி பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
கூட்டணி கொடுத்து மாணிக்கம் தாகூர் தினமும் வந்து பல இது பேசிட்டு வர்றாரு. அந்த வகையில வந்து இன்னைக்கு காலைல கூட ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு, நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ. அதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
ஏன்னா அது ஒரு கவிதை தானே போட்டிருக்காரு. அதுக்கப்புறம் நீங்கள் அதுக்கு மேலே என்ன அர்த்தம் பார்க்குறீங்க? கவிஞர் என்ன எழுதியிருக்காரோ அதான் அர்த்தம் கவிதைக்கு. அதுக்கு மேலே என்ன இருக்குது பார்க்குறதுக்கு?
இல்ல, தொடர்ந்து வந்து சர்ச்சைக்குரிய வகையில பேசிட்டு வர்றாருல.
அதில் என்ன க கவிதை போட்டது சர்ச்சையா? கவிதை போட்டது சர்ச்சையா? எப்படி பாரதியார் கவிதை தானே அது? அது யாருடைய கவிதை அது?
திமுக எங்களுக்கு மரியாதை கொடுக்க மாட்டாங்க, நாங்க கேட்பது மரியாதை.
இல்லை இல்லை, கவிதை அவர் க நான் கவிதை தானே போட்டார். இன்னைக்கு கவிதை போட்டதுல என்ன சர்ச்சை? கவிதையில் கவிஞர் என்ன அர்த்தத்தில் எழுதியிருக்காரோ அந்த அர்த்தத்தை புரிஞ்சுக்க வேண்டியதுதான்.
தொடர்ந்து மரியாதை கொடுக்கலன்றது திமுக.
சரி, நான் வந்து இன்னும் என்னுடைய பாராளுமன்ற சகாவுக்கு நான் ஸ்போக்ஸ் பர்சன் கிடையாது. அதுக்கு மேலே நீங்கள் விளக்கம் கேட்கணும்னா நீங்கள் அவரை தான் கேட்கணும்.
சார், இந்த செங்கல்பட்டு வடக்கு மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் மூன்று தொகுதியிலுமே திமுக தான் வெற்றி பெற்று எம்எல்ஏ இருக்கிறாங்க. இந்த முறை உங்களுக்கு காங்கிரஸ்ல இந்த மூன்று தொகுதிகள் திருப்போரூர், செங்கல்பட்டு, இந்த பல்லாவரம், தாம்பரத்தில் ஏதாவது கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு?
சரி, இந்த ஸ்பெசிஃபிக்ஸை போய் நான் ஒரு ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் எப்படி சொல்ல முடியும்? சி, நாலு ப்ராசஸ், நாலு ஸ்டெப் இருக்குது. ஃபஸ்ட்டு கூட்டணி, அதுக்கப்புறம் போய் பேச்சுவார்த்தை, அதுக்கப்புறம் எத்தனை தொகுதி, அப்புறம் எந்த தொகுதி, அதுக்கப்புறம் வேட்பாளர், அதுக்கப்புறம் பிரச்சாரம், அதுக்கப்புறம் தேர்தல், இதுதான் ப்ராசஸ். அதனால் இது வந்து பைபாஸ் பண்ண முடியாது. முதல்ல வந்து எத்தனை தொகுதி அந்த நிர்ணயம் பண்ணணும். எதுவாக இருந்தாலும் எந்த கூட்டணியாக இருந்தாலும் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி தான் இருக்குது. அதுக்குள்ளே தான் எல்லாரும் பிரிச்சுக்கணும். புதுசாக ஒரு கட்சி வரலாம், அதுக்குள்ளே அப்புறம் அது வந்து அதை அகாமடேட் பண்ணணும். அப்புறம் எல்லாரும் ஒரு கிவ் அண்ட் டேக் பாலிசிக்குள்ளே அந்த இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்குள்ளே ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு வருவோம். எல்லா தேர்தலுக்கும் முன்னாடியும் இந்த கேள்வி இருக்குது, இதை கேட்பீங்களா அதை கேட்பீங்களா விட்டு கொடுப்பீங்க. ஆனால் எல்லா தேர்தலையும் செட்டில் ஆகிடுதுல்ல, எலெக்ஷன் வரும்போது எல்லாம் செட்டில் ஆகி அந்த இரநூத்தி முப்பத்தி நாலுக்குள்ளே எல்லா கூட்டணி கட்சியும் அடங்கிடும். அதுக்கப்புறம் எந்த தொகுதி
பரபரப்பாக தவெக கூட்டணி பத்தி பரபரப்பாக பேசிட்டு இருக்காங்க. இப்ப தமிழகத்துல அதிமுக கூட்டணி, இந்தியா கூட்டணி இருக்குது, தவெக நாம் தமிழர் கட்சிகள் நிற்கிறாங்க. காங்கிரஸ் தலைமை தவெக அணியை வந்து மிகவும் பலவீனமா நினைக்குதா?
இல்லை இல்லை அப்படியே நான் நினைக்கல. விஜய் வந்து ஒரு பாப்புலர் மூவி ஸ்டார்ன்றதை முழுமையாக ஏற்றுக்கிறேன். அவருக்குன்னு ஒரு ஒரு ரசிகர் கூட்டம் இருக்குன்றதையும் ஏற்றுக்கிறேன். அந்த ரசிகர் கூட்டம் வந்து ஒரு ஆதரவு கூட்டமாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த ஆதரவு கூட்டம் ஒரு வாக்குஆக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த வாக்கு வந்து சீட்டாக மாறுமான்னு கேட்டிங்கன்னா எனக்கு அதில் ஒரு கேள்விக்குறி இருக்குன்னு தான் சொல்கிறேன். அவங்க கட்சிக்கு இன்னும் கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் ஸ்ட்ரக்சர்லாம் வரல. அது ஒரு பெரிய ஒரு ஆர்வமுள்ள ரசிகர் மன்றமாக தான் இருக்குது. ஒரு கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் ஸ்ட்ரக்சர், மாவட்டத்தில் நிர்வாகிகள், ஒரு ஒருத்தர் சொன்னால் கீழே கேட்குற அளவுக்கு அந்த மாதிரி எல்லாம் இன்னும் ஸ்ட்ரக்சர் வரல. அது பிற்காலத்தில் வரலாம். ஆனால் அவங்களுக்கு கணிசமான வாக்கு வரும்ன்றதுல எனக்கு எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. நகர்ப்புறத்தில் கொஞ்சம் கணிசமாக வரும், கிராமப்புறத்தில் கொஞ்சம் கம்மியாக வரும். ஆனால் இந்த வாக்கு வங்கியை வச்சு மட்டுமே இந்த வாக்கு வங்கி வாக்காக உறுதியான வாக்காக மாறி அது சீட்டாக மாறுமான்னு கேட்டால் எனக்கு அதில் ஒரு கேள்விக்குறி இருக்குதான் சொல்லுவேன்.
ஒரு மிகப்பெரிய தேசிய கட்சி அது தவெகவோட கூட்டணி அமையும் போது அது வெற்றியை மாறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றீங்க.
இல்லை, அப்படி நாங்கள் சொல்லவே இல்லையே. நாங்கள் தான் திருப்பி நான் திருப்பி திருப்பி நான் முது உங்களுக்கு சொல்கிறதுக்கு முன்னாடி சொன்னேன், நாங்கள் இந்தியா கூட்டணி நாங்கள் தலைமை தாங்குறோம், திராவிட முன்னேற்ற கழகம் இந்தியா கூட்டணியில் இருக்குது, தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் இந்தியா கூட்டணிக்கு தலைமை தாங்குது, அந்த கூட்டணியில் இருக்குன்னு சொல்றது.
வாய்ப்பு இருக்கான்னு கேட்கறேன்.
நான் அதில் வேற எந்த ஸ்பெகுலேஷனுக்கும் இடம் கிடையாது.
இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுப்பக்கூடிய தவெக எத்தனாவது இடம் பிடிக்கணும் நினைக்கிறீங்க?
இது என்ன ஒலிம்பிக்ஸில் இல்லை என்ன gold medal, silver medal, bronze medal கொடுக்கறதுக்கெல்லாம் வழி கிடையாது.
இல்ல இல்ல நீங்க சொல்றீங்க ரெண்டு.
யார் வந்து தொகுதியில் கூட ஓட்டு வாங்குறாங்களோ அவங்க தான் சீட்டு வாங்கிட்டு பா சட்டமன்றத்துக்கு போவாங்க. அந்த வகையில் பார்க்கும் பொழுது நீங்கள் கடந்த கால சரித்திரத்தை பார்த்தீங்கன்னா கணிசமான வா வாக்கு வாங்கினாலும் அது சீட்டாக மாறாது. ஏன்னா அது ஃபர்ஸ்ட் பாஸ்ட் போஸ்ட் சிஸ்டத்தில் சீட்டாக மாறாது. விஜயகாந்த் தனியாக நிற்கும் போது ஒரு ஓட்டு வாங்கி வந்துச்சு அவருக்கு, ஆனால் சீட்டாக மாறல. அதே மாதிரி தான் சிரஞ்சீவிக்கு வந்து ஒரு ஓட்டு வந்துச்சு, ஆனால் சீட்டாக மாறல. சீட் கன்வர்ஷன்ன்றது வேற. ஏன்னா இந்த ஃபர்ஸ்ட் பாஸ்ட் போஸ்ட் சிஸ்டம்ல அது ஒரு கொஞ்சம் காம்ப்ளிகேஷன் இருக்குது. வாக்கு வங்கி இருந்தாலும் அது சீட்டாக மாறாது. அந்த மாதிரி வாக்கு வாங்குவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய நடத்தை, அப்புறம் அவங்க தொடர்ந்து அரசியல் கட்சியாக எப்படி அவங்க வந்து உருவெடுக்கிறாங்க, கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாம் உருவாக்குறாங்களா, தேர்தல் இல்லாத நேரத்தில் அவர்களுடைய செயல்பாடு எப்படி இருக்குன்றதான் ரியல் டெஸ்ட். ரியல் டெஸ்ட் ஒரு அரசியல் கட்சிக்கு எலெக்ஷன் மட்டும் டெஸ்டே கிடையாது. இன்ஃபேக்ட் தேர்தல் இல்லாத நேரத்தில் அந்த அரசியல் கட்சி எப்படி செயல்படுதுதான் ரியல் டெஸ்ட். அது போக போக தான் சொல்ல முடியும்.
அதிமுக மூணு நாலு வருஷமா வந்து ரொம்ப பலவீனமா இருக்கு, எல்லாம் ஒண்ணு இந்த நேரத்துல வந்து விஜய் யாரோட வாக்கு வாங்குவார்ன்றது
சரி, என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் வந்து ஒரு பரவலாக எல்லாருக்கிட்ட இருந்தும் வாக்கு வாங்குவாங்க. ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர், கொஞ்சம் அரசியல் மீது கொஞ்சம் ஆர்வம் இல்லாமல் இருக்கும் ஒரு ஒரு இளைஞர் பட்டாளம், அவருடைய சினிமா மோகத்தால் ஈர்க்கப்படுகின்றவர்கள், ஒரு ஆழ்ந்த சித்தாந்த ரீதியாக செயல்படாமல் எந்த ஒரு ஐடியாலஜிக்கல் மூரிங்ஸும் இல்லாமல் ரொம்ப ஒரு பொலிட்டி ஏ பொலிட்டிக்கலாக இருக்கிற வாங்க. டீப்பாக பொலிட்டிக்கல் ஐடியாலஜிக்குள்ளே போனவங்க அந்த பக்கம் போகிறதுக்கு வாய்ப்பு கம்மி. ஐடியாலஜி இல்லாமல் ரொம்ப ஒரு ஒரு சூப்பர் ஃப்ளூவஸாக ஒரு ஜென்ரலாக இருக்கிறவங்க, அது அதுவும் ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ், ஒரு ஒரு டீப் பொலிட்டிக்கல் அட்டாச்மெண்ட், அரசியலை பற்றி சித்தாந்தத்தை பற்றி அதிக ஒரு ஒரு பற்று இல்லாமல் இருக்கக்கூடியவர்களோட வாக்கு போகலாம். அது எல்லாம் ப பரவலாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அதிமுகவும் பாஜகவும் விஜய் தான் இப்போ கடுமையா வந்து வார்த்தைகளையும் இதுவையும் பேசுறாங்க.
தெரியல அவங்க எதுக்கு யாரை எதுக்கு எந்த காரணத்துக்காக அவங்க திட்டான்னு அவங்கள தானே போய் கேட்கணும். அவங்க எதுக்கு கடுமையான வார்த்தையில ஒருத்தர் பேசுகிறாங்க எனக்கு தெரியல, பேசுவாங்க. அவங்க ஒரு அணி அமைச்சிருக்காங்க, அந்த அணியை நான் வந்து குறைச்சி மதிப்பிடலை. அதிமுக ஒரு பெரிய கட்சி, ரெட்டேலன்றது ஒரு பவர்ஃபுல் சிம்பிள், அதை வந்து நான் குறைச்சி மதிப்பிடவே மாட்டேன். அதுக்கப்புறம் வந்து அவங்க பாமக கூட கூட்டணி வச்சிருக்காங்க, பாஜகவுக்கு வச்சிருக்காங்க. பாஜகவுக்கு பெரிய வாக்கு வங்கி இல்லாட்டி அது ஒரு தேசிய கட்சி, அதுக்குன்னு ஒரு சின்ன வாக்கு வங்கி இருக்கு. அது பாஜக சேர்றதுனால ஒரு டிஸ்அட்வான்டேஜும் இருக்கு. வாடிக்கையாக வாக்களிக்கிற சிலர் வந்து பாஜக கூட்டணியில் இருக்கிறதுனால அவங்க அந்த கூட்டணிக்கு வாக்களிக்காம போகலாம். புதிதாக ரெண்டு மூணு கட்சியெல்லாம் சேர்க்கலாம். அவங்க கட்சியில இருந்து பிரிஞ்சு போன ரெண்டு மூணு அணிகளை சேர்த்திருக்காங்க. அதனால நான் அதிமுகவையும் நான் வந்து குறைச்சி மதிப்பிடவே இல்லை. இந்த தேர்தல் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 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 போட்டியான தேர்தல் தான் இருக்கும். ஆனால் இந்தியா கூட்டணி, ஒற்றுமையான இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் என்று தான் நான் நம்புகிறேன்.
இல்ல, விஜயோட அந்த தவெக வாக்கு கணிசமா வாக்கு வாங்குவார்னு சொல்றீங்க, அது உங்க அணியை பாதிக்குமா அதிமுக அணியை பாதிக்குமா?
எல்லா தொகுதிக்கு தொகுதி சி ஒரு வாக்குன்றது வெறும் கட்சிக்கு மட்டும் இல்லை, அங்கே வேட்பாளரை யாரா போடுறாங்கன்றதும் கன்சிடர் பண்ணி தான் போடுறோம். அந்த தாவாக்காவுக்கு வந்து வாக்காளர் வேட்பாளர்கள் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் லோக்கல் ஏரியாவில் ஒரு அவர்களுக்கென்று ஒரு பிராண்ட் ஈக்விட்டி, அவர்களுக்கென்று ஒரு சோசியல் கனெக்டோட வேட்பாளர்களை போட முடியுமா என்பது ஒரு சந்தேகம். அந்த வா வேட்பாளர்களை போடும்போது அந்த வேட்பாளர்கள் லோக்கல் ஏரியாவில் அவர்கள் கட்சிக்கு இயல்பாக வருகின்ற வாக்குகளை தாண்டி வாக்குகள் வாங்க முடிகிறதா, இல்லை இயல்பாக வர வாக்கையே குறைக்கிறாங்களான்றது அது வேட்பாளரை பொறுத்து தான் இருக்குது. அதனால வேட்பாளரை பொறுத்து தான் அது சொல்ல முடியும். ஒரு ஒரு இடத்துலையும் நகர்ப்புறத்தில் ஒரு மாதிரி இருக்கும், கிராமப்புறத்தில் ஒரு மாதிரி இருக்கும். என்னுடைய பயணத்தில் நான் பார்த்துருக்கேன், இவருக்கு ஆதரவாக இருப்பவர்கள் கொஞ்சம் நகரில் நகர் நகர்ப்புறத்தை சார்ந்து இருக்கிற இடத்துல கொஞ்சம் இருக்கிறாங்க. கிராமப்புறத்துக்கு போக போக குறைஞ்சிக்கிட்டே இருக்கும்.
அதனால யாருக்கு பாதிக்கும்?
எல்லாருடைய ஓட்டையும் தான் எடுப்பேன் நான். செக்குலராக எல்லாரும் ஓட்டும் போகும், எல்லார் ஓட்டும் போகும். அதான் சொன்னேன், இந்த ஒரு முதல் முறையாக வாக்களிப்பவர்கள், ஒரு ஆழமாக ஒரு சித்தாந்த ரீதியாக எந்த ஒரு பற்றும் இல்லாதவர்கள், ஒரு சினிமா மோகம் இருக்கக்கூடியவர்கள் போகலாம். அந்த மாதிரி வாக்கு போகலாம். அதனால கொஞ்சம் கொஞ்சம் எல்லா ஓட்டும் கொஞ்சம் சிதறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த போடுற வேட்பாளரை பொறுத்து அந்த வேட்பாளர் வந்து அந்த இயல்பா அந்த கட்சிக்கு வர வாக்கை தாண்டி அவரால் கொஞ்சம் வாக்குகள் பெற முடிகிறதா, இல்லை இயல்பா வர வாக்கையே குறைக்கிறாரான்றதை பொறுத்து பார்க்கணும்.
ரீசெண்டா நடந்த கட்சி கூட்டணி திமுக இருக்கட்டும் பாமக விசில் வந்து அடிக்கிறாங்க, அது வந்து ஒரு தலைவர்கள் வந்து அடிக்காதீங்க அப்படின்னு எரிச்சல் ஆகுறாங்க.
பெரும்பாலான கருத்து
அதை பத்தி என்ன சொல்றீங்க? நிறைய கூட்டங்கள் விசில் அடிக்கிறாங்க.
அப்புறம் என்ன, நாங்கள் கையை அசைச்சாக கையை அசைக்காதன்னு சொல்லிடுவீங்க போல இருக்கு. விசில் அடிச்சு அடிச்சுட்டு போகிறாங்க, நாங்கள் கையை அசைச்சிட்டு போயிட்டே இருக்க போகிறோம், அவ்வளோதானே.
பெரும்பாலான இடங்கள்ல வந்து பெரும்- பெரும்பாலான இடங்கள்ல வந்து அந்த சிறுபான்மை ஓட்டு வந்து தவெக போக வாய்ப்பு இருக்கு. அதனால திமுக கூட்டணிக்கு பாதிப்புன்ற மாதிரி ஒரு கருத்து சொல்றாங்க.
இவ்வளவு இவ்வளவு டீட்டெயில்டாக இவ்வளவு டீட்டெயில்டாக செஃபாலஜியாக பண்ண முடியாது. அதான் சொன்னேனே, வாக்குகள் சிதறலாம், எல்லார்கிட்டேருந்து கொஞ்சம் கொஞ்சம் போகலாம். ஆனால் அவர்களுக்கு கிடைக்கிற வாக்கே சீட்டாக மாறாது. அது அங்கே பொ அவங்க போடுற தான் சொன்னேனே, ஒரு வாக்கு வந்து ஒரு வா ஆதரவு வந்து வாக்காக மாறி வாக்கு வந்து வெற்றியாக மாறுறதுக்கு நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது. அந்த ஃபேக்டர்ஸ்லாம் இருக்கா இல்லையான்னு பார்த்து தான் முடிவு பண்ணணும். Okay, thank you thank you.